ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். இந்த பாத்திரம் என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? இது நீங்க யாருமே பார்த்திருக்க மாட்டீங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப பழமையான ரயில் அடுக்குன்னு சொல்லுவாங்க. ரயிலுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அந்த காலத்துல சேத்ராடம் போறதுக்கு, காசி, ராமேஸ்வரம் இதுக்கெல்லாம் போறதுக்கு சமையல் பண்றதுக்குன்னே பிரத்யேகமா தயாரிக்கப்பட்ட ஒரு பாத்திரம். இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்க போறேன். பார்த்தாலே உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஏதாவது ஒரு காய் பண்றதுக்குள்ள ரெண்டு அகலமான பாத்திரம். அடுத்து இத சிப்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிப்பல் எதுக்குன்னா சாதம் வடிக்கிறதுக்கு, கஞ்சி வடிக்கிறதுக்கு. அடுத்து காய் வதக்கிறதுக்கு ஒரு சின்ன இழுப்பச்சட்டி. அடுத்து டவரான்னு சொல்றது காப்பி ஆத்துறதுக்கு இல்ல வேற எதுக்காவது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. அதுக்கடுத்து சின்னதா ஒரு பாத்திரம், கடுகு இந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு சின்ன சின்னதா பாத்திரங்கள் சைஸ் வாரியா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தண்ணி மோந்துக்கிறதுக்கு சின்னதா ஒரு சொம்பு. அதுக்கடுத்து கூட்டு, குழம்பு, ஒரு சின்ன கல்யாணமே செஞ்சிடலாம் இதை வச்சு. அதை விட ஒரு சின்ன பாத்திரம். கடைசியா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு, ஒரு பெரிய தவளை தண்ணி மோந்து வச்சுக்கிறதுக்கு. இதை விட ஒரு ஃபேமிலியே இதை வச்சு ரன் பண்ணிடலாம். ஆனா அது ஃபுல்லா ஒரு சின்ன அடுக்குலயே காம்பாக்டா ஒரு பெரிய இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் கூட யோசிக்க முடியாத அளவு அந்த காலத்துல ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க. எதுவுமே டிஸ்லோகேட்டே ஆகாது. நீங்க வச்சீங்கன்னா அது அழகா செட் ஆகும் எல்லாமே. திருப்பி அதை உங்களுக்கு திருப்பி வச்சு காமிக்கிறேன். அப்புறம் அந்த எல்லாமே தனித்தனியாக தான் இப்ப செட் பண்ண போறோம். ரெண்டு, ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, சிப்பல் பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு. டூ இன் ஒன் கேள்விப்பட்டிருக்கீங்க. ஃபோர்டீன் ஒன் அப்படிங்கிறது இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இல்லைன்னா ஷேர் பண்ணுங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.